அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரா சப விளக்க உரையில் 60வது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஏகத்துவ கொள்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக குகைக்குள்ளே நுழைந்த அந்த வாலிபர்களை எவ்வாறு பாதுகாத்தான் என்ற விடயங்களை கூறி வருவதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். சென்ற பாடத்திலே சூரத்துல் கஹ்ஃப் 17வது வசனத்திலே அல்லாஹு தாலா கூறக்கூடிய நேரத்திலே ஒத்தர ஷம்ஸ இதா தலாஅத் தஸாவரு அன் கஹ்ஃபிஹிம் தாத்தல் யமீன் வைதா கரபத் தக்ரிலுஹும் தாத்த ஷிமால் என்ற அந்த வசனத்துடைய விளக்கத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா கூறக்கூடிய நேரத்திலே, சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய குகையை விட்டும் அது வலப்பக்கமாக சாய்ந்து திரும்பிச் செல்வதையும், அது மறையும் பொழுது இடப்பக்கமாக அவர்களை விட்டுவிட்டு அது தூரமாகி செல்வதையும் நீங்கள் காண்பீர் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அந்த வசனத்திலே அந்த சூரியனுடைய வெப்பம் அவர்களை தாக்காமல் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்த விதத்தை பற்றி கூறியிருக்கின்றார் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். பொதுவாக கஹ்ஃப் குகை என்று சொல்லும் பொழுது எமக்கு உடனடியாக எம்முடைய சிந்தனைகளுக்கு வருவது கற்பாறைகளிலே அந்த குகைகள் பெரும்பாலும் அமைந்திருக்கும், நெருக்கடியான ஒரு இடமாக இருக்கும். 300 வருடங்கள் அல்லது சந்திர கணக்கும்படி 309 வருடங்கள் இந்த வாலிபர்கள் எவ்வாறு அந்த குகையிலே தூங்கிக் கொண்டு இருந்தார்கள், அந்த நெருக்கடியான குகைக்குள்ளே எவ்வாறு இருந்திருக்கின்றார்கள், இருக்க முடியுமா என்று நாங்கள் சிந்திப்போம். அது ஒரு நெருக்கடியான கஷ்டப்பட வேண்டிய ஒரு இடமாக இருக்கும் என்று நாங்கள் நினைப்போம் குகை என்று சொல்லும் பொழுது. அந்த சந்தேகத்தை இல்லாமலாக்கும் விதமாகத்தான் அல்லாஹு தாலா கூறுகின்றான், வஹும் ஃபீ ஃபஜ்வத்தின் மின், அவர்கள் இருந்த இடம் நெருக்கடியான ஒரு இடமல்ல. அந்த குகையிலே ஒரு விஸ்தீர்ணமான ஒரு விஷாலமான ஒரு இடத்தில் தான் அவர்கள் இருந்தார்கள். அந்த குகைக்கு ஏறிய உடனே வாயில் பகுதியிலே அவர்கள் இருக்கவில்லை. கொஞ்சம் அந்த குகைக்கு உட்பகுதியாக சூரியனுடைய இந்த வெப்பங்களும் வந்து அவர்களை தாக்காத விதமாக, அந்த அதாவது சூரியன் படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சூரியனை திருப்பி விட்டதாக கூறுகின்றான். கொஞ்சம் உட்பகுதியிலே தான் அவர்கள் அந்த குகையிலே இருந்தார்கள்.
அவர்களுக்கு காற்று வசதி, அவர்களுடைய உடம்புக்கு தேவையான அந்த உஷ்ணங்கள் வந்து சேரக்கூடிய விதமாகவும், சூரியத்துடைய வெப்பம் தாக்காமல் இருக்கும் விதமாகவும், நீண்ட காலம் அவர்கள் இந்த குகைக்குள்ளே இருப்பதனால் அவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படாத விதமாகவும் தான் அல்லாஹு தாலா அந்த இடத்திலே அவர்களை வைத்தான் என்ற செய்தியை சொல்லி காட்டுகின்றான். அவ்வாறு அல்லாஹ் பாதுகாத்ததை சொல்லிவிட்டு, ذَلِكَ மின் ஆயாத்தில்லாஹ், இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளவை என்று அல்லாஹ் கூறுகின்றான். எமக்கு தெரியும், அல்லாஹ் அல் குர்ஆனிலே அவனுடைய அத்தாட்சிகள் பல அத்தாட்சிகளை கூறியிருக்கின்றான். இந்த வசனத்திலே இந்த இடத்திலே கூறக்கூடிய அத்தாட்சிகள் இது இது என்று சொல்வது அது எது என்பதை பற்றி தப்சீருடைய உலமாக்கள் விரிவுரை செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே இரண்டு விளக்கங்களை சொல்கின்றார்கள். அதிலே ஒன்று, இவர்கள் இருந்த கிராமத்திலே அனைவர்களும் முஷ்ரிக்குகளாக இருந்தார்கள். இவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஈமானை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள். ஈமானை ஏற்று அந்த ஈமானை ஏற்றதனால் இவர்களுக்கு வந்த எதிர்ப்புகளுக்கெல்லாம் இவர்கள் முகம் கொடுத்து உறுதியாக இருந்து இவர்களுக்கு அச்சுறுத்தல்கள், கொலை அச்சுறுத்தல் அல்லது திருப்பியும் இருந்த அந்த சிறுக்குடைய மார்க்கத்துக்கே இவர்கள் திரும்பி வர வேண்டும் என்ற அச்சுறுத்தல் வரக்கூடிய நேரத்தில் இவருடைய குடும்பங்கள், சொத்துக்கள், சொகுசுகள், நண்பர்கள் எல்லாமே விட்டுவிட்டு, முழு உலகத்துடைய இன்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு அந்த தௌஹீதை பாதுகாக்க, ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக குகைக்குள்ளே சென்றதும், அந்த குகையை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வசதியாக ஏற்றவாறு அவர்களுக்கு பொருத்தமாக முழுமையாக பொருத்தமான முறையிலே அமைத்து கொடுத்ததும், அல்லாஹ் அந்த குகையிலே தூங்க வைத்து அதற்கு பின்னால் பாதுகாப்புகளை எல்லாம் கொடுத்ததும், இது அனைத்தும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்ற விளக்கத்தை கூறுகின்றார்கள். இன்னும் ஒரு சாரார் அதுக்கு விளக்கம் கூடிய நேரத்திலே, சூரியன் உதிக்கும் பொழுது குகையுடைய இடத்துக்கு வார நேரத்திலே அந்த குகையை விட்டும் அது திரும்பி அது சாய்ந்து சென்று மறையும் பொழுதும் அது இவர்களை விட்டு தூரமாகி போகிறது. இதுதான் அந்த அத்தாட்சி என்று அல்லாஹ் கூறுவது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே, இந்த தொடர் வசனத்திலே முக்கியமான ஒரு அடிப்படையை அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அந்த அடிப்படையை அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இது அகீதாவோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு அடிப்படை. அது என்ன தெரியுமா? மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத். இந்த வசனத்திலே அல்லாஹ் அடுத்ததாக கூறுகின்றான், மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத். அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை கொடுப்பானோ அவன் தான் நேர்வழி பெற்றவன். உமை யுதுலில், அல்லாஹ் யாருக்கு வழிகேட்டை கொடுத்து விடுவானோ, வழிகேட்டிலே ஆக்கி விடுவானோ, ஃபலன் தஜித லஹு வலிய முர்ஷிதா, அவனுக்கு நேர்வழியை கொடுத்து உதவி செய்யக்கூடிய எந்த ஒருவரையும் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், யாரும் அவனுக்கு நேர்வழியை கொடுக்க முடியாது என்ற ஒரு அடிப்படையை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகின்றான். அப்படி என்றால் நேர்வழியை கொடுக்கக்கூடியவன், நேர்வழியிலே வாழ வைப்பவன் யார் என்று கேட்டால் அது அல்லாஹ் தான், அல்லாஹ் மாத்திரம் தான். வழிகேட்டிலே ஆக்கி வழிகேட்டை வாழ வைக்கக்கூடியவன் யார் என்று கேட்டால் அது அல்லாஹ் மாத்திரம் தான். அல்லாஹ் உடைய ஏற்பாட்டு பிரகாரம் இவனுக்கு வழிகேடு என்று முடிவு செய்திருந்தால் அவன் வழிகேடன் தான். யாராலும் அவனுக்கு ஹிதாயத்து அதாவது காட்ட முடியாது, நேர்வழி அவனுக்கு காட்ட முடியாது, எவ்வளவு காட்டினாலும் கொடுக்க முடியாது. நேர்வழியை சொல்லி கொடுக்க முடியும், புத்திமதி சொல்லி கொடுக்க முடியும், ஆனால் அவனை நேர்வழியிலே வாழச் செய்ய முடியாது. இந்த இடத்துல அல்லாஹு தாலா இந்த அடிப்படையை கூறுவதுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த சம்பவத்தை கூறிவிட்டு, இந்த சம்பவத்தை கூறி வந்து அந்த இடத்திலே அல்லாஹு தாலா இந்த செய்தியை கூறி காட்டுவதுடைய நோக்கம், அந்த கிராமத்திலே இருந்தவர்கள் அத்தனை பேர்களும் முஷ்ரிக்குகளாக இருந்தார்கள், சிலை வணங்கிகளாக இருந்தார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படியான சந்தர்ப்பத்திலே அந்த இடத்திலே சில வாலிபர்களை மாத்திரம் அல்லாஹு தாலா தெரிவு செய்து அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்தானே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்தானே. அப்படி என்றால் நேர்வழியை கொடுக்கக்கூடியவன் யார்? அந்த முழு ஊரிலையும் அந்த சில நபர்கள் வாலிபர்களை மாத்திரம் அல்லாஹ் தெரிவு செய்து அவர்களுக்கு மாத்திரம் நேர்வழியை கொடுக்கின்றான் என்றால், அங்க ஊரிலே வசதி படைத்தவர்கள், படித்தவர்கள், நிறைய பெரிய பெரிய மக்கள், அரசர்கள் எல்லாம் இருந்தார்கள். இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட சில வாலிபர்களை மாத்திரம் அல்லாஹ் தெரிவு செய்து அவர்களுக்கு நேர்வழியை அல்லாஹ் கொடுத்தான் என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றான். அந்த சம்பவத்தை கூறிவிட்டு, அங்கே பாருங்கள், இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் பார்த்து வருகின்றீர்களே, இவர்களுக்கு நேர்வழி கொடுத்தவர்கள் யார், நேர்வழியிலே வாழ வைத்தவன் யார், அது அல்லாஹ் தான் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போல் இந்த குர்ஆன் இறங்கிக் கொண்டிருக்கிறது. மக்காவிலே இறங்கக்கூடிய காலத்திலே ரசூலுல்லாஹ்வுக்கு குர்ஆன் இறங்குகிறது. குர்ஆனின் பக்கம் மக்களை அழைக்கின்றார்கள், குர்ஆனை எடுத்து சொல்கின்றார்கள், உபதேசம் செய்கின்றார்கள், குர்ஆனுடைய விளக்கங்களை எல்லாம் கொடுக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எல்லாம் எடுத்து காட்டுகின்றார்கள். அப்படி இருந்தும் கூட அங்கே ஹிதாயத்து கிடைத்தவர்கள், நேர்வழி கிடைத்தவர்கள் கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் பேருக்குத்தான் நேர்வழி கிடைத்தது என்றால் நேர்வழியை கொடுக்கக்கூடியவன் யார் தெரியுமா? உங்களுக்கு இவ்வளவு புத்திமதி சொல்லப்படுகிறது, சூரத்துல் கஹ்பையே இறக்கி உங்களுக்கு புத்திமதி சொல்லப்படுகிறது. ஆனால் நீங்கள் ஒரு காதால் கேட்டுவிட்டு மறுகாதால் விட்டு விட்டு செல்கின்றீர்கள், நேர்வழியை அடையவில்லை என்றால் உங்களுக்கு நேர்வழியை காட்டக்கூடியவன் யார் தெரியுமா? அல்லாஹ் தான் நேர்வழியை காட்டுகின்றான் என்று அல்லாஹு தாலா அந்த இடத்திலே அதையும் சுட்டி காட்டுகின்றான்.
அது மாத்திரமல்ல, முழு உலகத்திலேயும் உள்ள மக்களிலே, முழு உலகத்திலேயும் வாழக்கூடிய மனிதர்களிலே, அது எந்த பகுதியிலே வாழ்ந்தாலும் சரி, எந்த காலத்தில் வாழ்ந்தாலும் சரி, இஸ்லாத்துக்கு எதிராக அவர்கள் அநியாயங்கள் செய்தாலும் சரி, இது இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை குடிதோண்டி புதைக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் நேர்வழி கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அவன் யாரை நாடுவானோ, உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடுத்து கியாமத்திலே பிறக்கக்கூடிய, கியாமத்து நாள் நெருங்கும் பொழுது பிறக்கக்கூடிய பிள்ளை வரைக்கும் அந்த முழு மனித சமுதாயத்திலேயும் அது எந்த காலமாக இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் அவர்களிலே ஹிதாயத்தை கொடுக்கக்கூடியவன் யார் தெரியுமா? இஸ்லாத்துடைய எதிரியாக இருந்தாலும் அல்லாஹ் தான் கொடுக்கின்றான். ஹிதாயத்தை வழங்கக்கூடியவன் அல்லாஹ் என்பதை நீங்கள் அனைவர்களும் ஆணித்தரமாக உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டிய அகீதா என்பதை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகின்றான். அபூ சுஃபியானை பற்றி எங்களுக்கு தெரியும். இவர் உஹது யுத்தத்திலே தலைமை வகித்து வந்தவர். இஸ்லாத்தை அழிப்பதற்காக, நபியை கொல்வதற்காக உஹது யுத்தத்திலே படையெடுத்து தலைவராக வந்தவர் தான் அபூ சுஃபியான். அது மாத்திரமல்ல, ஹந்தக் யுத்தத்திலே 10,000 பேருக்கு தலைவராக வந்தவர். நேசப் நாட்டு படைகளை எல்லாம் சேர்த்து அவர், அதாவது கூட்டணிகளை எல்லாம் சேர்த்து கொண்டு வந்தவர் தான் அபூ சுஃபியான், தலைமைத்துவம் வைத்தவராக. மதீனாவையே அழித்து விட வேண்டும், இன்றைய நாள் மதீனாவுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், அந்த ரசூலை அழித்து விட வேண்டும், இனிமேல் இஸ்லாம் இருக்கக்கூடாது என்ற முடிவோடு வந்தவர் தான் அபூ சுஃபியான். அந்த நேரத்திலே அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு துரோகி, இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஒரு எதிரி. எந்த சஹாபியும் அந்த அபூ சுஃபியானை கொன்று தீர்க்கத்தான் எண்ணினார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருந்த அபூ சுஃபியானுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுக்கின்றான் என்றால், எதிரியாக இருந்தாலும் இஸ்லாத்துடைய நான் நாடினால் கொடுப்பேன், உனக்கு வேற யாருக்கும் கேட்க ரைட் கிடையாது, நான் நாடினால் ஹிதாயத்தை கொடுப்பேன், எவருக்கு நான் நாடுகின்றனோ அவருக்கு நான் ஹிதாயத்தை கொடுப்பேன் என்ற பாடத்தை அல்லாஹ் இங்கே நடத்தி காட்டுகின்றான். ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி எங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய வீரன், இஸ்லாத்துக்கு எதிராக பல யுத்தங்களிலே கலந்து கொண்டு இஸ்லாத்துக்கு எதிராக வந்தவர். குறிப்பாக உஹது யுத்தத்திலே முஸ்லிம்கள் தோல்வி அடைவதற்கு, பெரும் இழப்பை சந்திப்பதற்கு காரணமாக இருந்தவரே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தான். அந்த சந்தர்ப்பத்தை பார்த்து மலை உச்சியிலே, ஒரு சிறு மலையிலே ரசூலுல்லாஹ் 50 சஹாபாக்களை சுமார் அங்கே இருப்பாட்டினார்கள். திருப்பி உத்தரவு வரும் வரைக்கும் இறங்கக்கூடாது என்று. யுத்தம் முடிந்து விட்டது, முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது, கனிமத்து பொருள்களை எடுப்போம் என்று அந்த சஹாபாக்கள் இறங்கினார்கள் சிலர். அந்த கட்டத்தை பார்த்து அந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த திசையால் அங்கால வந்து அப்படியே அவர்களை எல்லாம் கொலை செய்து உட்புகுந்தவர்கள் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. மிகப்பெரிய வீரன், இஸ்லாத்துக்கு எதிராக அந்த நேரத்திலே வந்தவர். இந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுத்தான். வஹ்ஷியை எங்களுக்கு தெரியும், சாதாரணமான ஆளல்ல வஹ்ஷி. ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவன் தான் வஹ்ஷி என்பவன். ஹிந்து என்ற பெண் அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்ட பின்னால் அவர்களுடைய நெஞ்சை பிளந்தவள். ஈரலை தின்றாளா இல்லையா என்பது லைஃபான செய்தி. ஈரலை தின்றார்கள் என்று கூறுவார்கள், ஆனால் அது லைஃபான செய்தி, ஆதாரம் தரிபடவில்லை. நெஞ்சை பிளந்தார்கள், சஹீஹாக தரிபட்டிருக்கிறது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நெஞ்சை பிளந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய உடம்பை கண்டார்கள். சின்ன பின்னப்படுத்தப்பட்டிருக்கிறது காபிர்களால், எதிரிகளால். பார்க்க முடியாத நிலையிலே இருந்தார்கள். அந்த அளவுக்கு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் அதாவது பார்க்கும் பொழுது மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி விட்டது. அதனால் தான் வஹ்ஷி ஒரு காலத்திலே இஸ்லாத்தை தழுவுவதற்காக வந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ்விடத்திலே இஸ்லாத்தை தழுவுவதற்காக வருகின்றார். வந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் கேட்டார்கள் அவரை பார்த்து, என்ன தெரியுமா? ஃபஹல் தஸ்ததியு அன் துகையிப வஜ்ஹக அன்னி, உங்களோட முகத்தை எனக்கு காட்டாம உங்களுக்கு கொஞ்சம் ஈக்கலுமா? உங்களோட முகத்தை இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால செய்யக்கூடிய செய்தித்தான், உங்களோட முகத்தை கொஞ்சம் எனக்கு காட்டாம வைக்க முடியுமா? நீங்க தானே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொண்டீங்க, நீங்க தானே கொண்டீங்க, நீங்க தான் ஏற்றுக்கொண்டார், நான் தான் கொண்டு, உங்களோட முகத்தை கொஞ்சம் எனக்கு காட்டாம ஐக்கியலுமான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். ஏன் தெரியுமா? இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சதுடைய பாவம் அவருடைய மன்னிக்கப்பட்டு விட்டது, புருஷுடைய அந்த பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது. அதற்கு பகரமாக என்று சொல்லியே இஸ்லாத்துடைய ஒரு வீரனை நான் கொண்டேன் என்று சொல்லியே முசைலமத்துல் கத்தாப், அந்த முசைலமா பொய் நபியாக வாதிக்கக்கூடிய நேரத்திலே அந்த செய்தியை சொல்லியே கொண்டார். நான் இஸ்லாத்துக்கு பாடுபட்ட ஒரு பெரிய ஒரு ஆளை நான் ஒரு வீரனை கொண்டேன், இதே போன்று இஸ்லாத்துடைய ஒரு எதிரியை கொள்ளுவேன் என்று அந்த பாவத்தை தீர்ப்பதற்காக முசைலமாவை கொண்டவர் தான் வஹ்ஷி என்பவர். எனவே அந்த பாவம் தீர்க்கப்பட்டு விட்டது இஸ்லாத்துக்கு வார உடனே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் வந்து முகத்தை காட்டும் பொழுது அந்த ஹம்சா நினைவுக்கு வருகிறார். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நினைவுக்கு வரும் பொழுது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, எனவே நீங்கள் எனக்கு முகத்தை காட்டாமல் இருக்க முடியுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்டுக்கொண்டார்கள். வேற ரிவாயத்துகளில் வருகிறது, மௌத்து வரைக்கும் வஹ்ஷி ரசூலுல்லாஹ்வுடைய முன்னிலைக்கு வரவில்லை என்று. கோபத்திலே கிடையாது, எதிர்ப்பதற்காக வெறுப்பதற்காக இல்லை. அதனால் தான் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி கூறுகின்றார்கள், சில சமயங்களிலே ஒரு மனிதனோடு ஏற்படக்கூடிய இந்த தகராறுகளிலே அவனுடைய முகத்தை பார்க்க சலாம் செல்ல வேண்டும், முன்னால் அதாவது வரக்கூடிய நேரத்தில் சலாம் செல்ல வேண்டும். அவன் தவிர்ந்து நடந்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த ஞாபகம் வரும். எந்த செயலை கெட்ட செயலை அவன் செய்தானோ அந்த ஞாபகம் வரும் என்பதற்காக அவனுக்கு தவிர்ந்து நடப்பதற்கு அவனுக்கு இடம் இருக்கிறது இஸ்லாத்திலே என்ற அனுமதியை இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை வைத்து பேசுகின்றார்கள். எனவேதான் ரசூலுல்லாஹ்வுக்கு அதிகமான கவலையை ஏற்படுத்திய ஒரு நிலையை ஏற்படுத்தியது தான் அந்த வஹ்ஷி. எனவே அந்த வஹ்ஷியை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய கையிலே ஹிதாயத் இருப்பதன் காரணமாக ஹிதாயத்தை கொடுத்தான், நேர்வழியை கொடுத்தான். அதே போன்று யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ, நேர்வழி இல்லை என்று முடிவு செய்தானோ, முழு உலகமும் சேர்ந்தும் அவருக்கு நேர்வழியை கொடுக்க முடியாது என்ற அந்த கொள்கையை, அந்த அகீதாவை, அந்த சரியான நிலைப்பாட்டை நம்முடைய உள்ளத்திலே நாங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தைக்கு எவ்வளவு பாடுபட்டார்கள், இஸ்லாத்தை சொல்லி எவ்வளவு விளங்கப்படுத்தினார்கள், இரக்கமாக பேசி விளங்கப்படுத்தினார்கள். மகன் நபி என்பதற்காக தன்னுடைய கைவசம் ஹிதாயத் இருக்கிறது என்று வாப்பாவுக்கு கொடுக்க முடியாமல் போய்விட்டது. காபிராகத்தான் செத்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை ஆசர். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிதானே, நான் நபிதானே, ஹிதாயத்தை கொடுக்க முடியும் தானே என்று கொடுக்க முடியாது. நேர்வழியை காட்டினார்கள், சொன்னார்கள், ஏற்கவில்லை. அல்லாஹ் ஹிதாயத்தை நாடவில்லை, அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கவில்லை, நபியால் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி காபிராகத்தான் செத்தாள். லூத் அலைஹிஸ்ஸலாம் நபி என்பதற்காக ஹிதாயத்தை கொடுக்க முடியவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் காபிராகத்தான் செத்தான். மகன் என்பதற்காக வாப்பா நபிதானே, வாப்பா அந்த நுபுவத்தின் பவர்லே ஹிதாயத்தை அவனுக்கு கொடுத்து பாதுகாக்கலாம் என்று இருந்ததா? கிடையாது. அங்கே ஹிதாயத்தை கிடைக்கவில்லை. யா புனையர்க்கமானா, மகனே இந்த வெள்ளத்திலே தாண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எங்களோட வந்து ஏறிக்கொண்டு சொன்னாங்க தானே, யா அல்லாஹ் இவன் என்னுடைய குடும்பம் என்றெல்லாம் பேசினாங்களே, பிரார்த்தனை செஞ்சாங்களே, எதுவும் கிடைக்கல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. இல்லை, அவனுக்கு ஹிதாயத்து கிடையாது என்று அல்லாஹ்வுடைய முடிவு. யாராலும் ஹிதாயத்தை கொடுக்க முடியாது. அபூ தாலிப் இவர் எங்களுக்கு தெரியும், இஸ்லாத்துக்காக எந்த அளவுக்கு உதவியாக இருந்தவர், ரசூலுல்லாவுக்கு இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு உதவியாக இருந்தவர், ரசூலுல்லாவை முழுமையாக பாதுகாத்தவர், தன்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் பாதுகாத்தவர். சுமார் 3 வருடங்கள் ஷேபு அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய அந்த கணவாயிலே ரசூலுல்லாவுக்காக வேண்டிய தன்னையும் அர்ப்பணித்தவர்கள், காபிராக இருந்து கொண்டும். அப்படிப்பட்ட அந்த அபூ தாலிபுடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹ் மிக பாடுபட்டார்கள், ஹிதாயத்துக்காக கஷ்டப்பட்டார்கள், சொல்லி சொல்லியே கஷ்டப்பட்டார்கள். சாகக்கூடிய நேரத்திலே போய் அந்த சக்கராத்திலே சொன்னார்கள். அல்லாஹ் இறக்குகின்றான் குர்ஆனுடைய வசனத்தை, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியை நீங்க விரும்பினவங்களுக்கு எல்லாம் நேர் வழியை கொடுக்க முடியாது. காட்டலாம், சொல்லலாம், பயான் பண்ணலாம், விளக்கம் கொடுக்கலாம், புத்திமதி சொல்லலாம், நேர் வழியில் அப்படியே சேர்த்து நீங்க கொண்டு போய் விடலாம். ஆனால் நேர் வழியிலே நடத்துவது, ஹிதாயத்தை கொடுப்பது அல்லாஹ். வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா, அல்லாஹ் நாடினவங்களுக்கு தான் அந்த ஹிதாயத்தை கொடுப்பான். வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன், யார் நேர்வழி பெற்றவங்க என்பதை அல்லாஹ் அறிந்தவன் என்று அல்லாஹ் அந்த இடத்திலே கூறுகின்றான். அப்படி என்றால் நாங்கள் உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டிய செய்தி இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன இதை தெரியுமா கூறுகின்றான்? ஹிதாயத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் மாத்திரம்தான், வேற யாராலும் முடியாது. எந்த ஒரு நபியாலும் முடியாது, எந்த ஒரு ரசூலாலும் முடியாது, எந்த ஒரு வலியாலும் முடியாது, எந்த ஒரு இமாமாலும் முடியாது, ஷேகாலும் முடியாது. ஒரு கூட்டத்துக்கு ஒரு நாட்டுக்கு தலைவராக இருக்கின்றார், அவராலும் முடியாது, எவராலும் முடியாது என்ற அந்த நிலைப்பாட்டை நாங்கள் விளங்கிக் கொள்வது மிக அதாவது கட்டாயமானதாக இருக்கிறது. ஏனென்றால் அப்படி இருந்திருந்தால் யாருக்கும் ஹிதாயத்தை கொடுக்க முடியும் என்ற அந்த சக்தி உள்ளவர்கள் அவர்களுக்கு முடியும் என்றிருந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு கொடுத்திருப்பார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாப்பாவுக்கு கொடுத்திருப்பார்கள், ரசூலுல்லாஹ் அபூ தாலிபுக்கு கொடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த நிலையை யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அதனால் தான் நாங்கள் இன்று பார்க்கின்றோம், இன்றைய உலகத்துடைய நிலையை பாருங்கள். ஹிதாயத்தை அல்லாஹ் கைவசம் இருப்பதுடைய தத்துவத்தை விளங்குங்கள். என்ன தெரியுமா? இன்று நாங்கள் பார்க்கின்றோம், சிறிய சிறிய தவறுகளுக்காக ஒரு சிறிய ஒரு தவறு ஏற்பட்டாலும் இன்றைய அதாவது உலகத்துடைய முஸ்லிம்களுடைய அவங்களுடைய நிலைப்பாட்டை பாருங்கள். அவங்களுடைய ஜமாத்தை விட்டும் நீக்கி விடுவார்கள். ஒருவன் ஒரு தவறு செய்தான், அவர்களுடைய அந்த ஜமாத்தை விட்டு நீக்கி விடுவார்கள், அவருடைய இயக்கத்தை விட்டு நீக்கி விடுவார்கள், அவருடைய மத்ரஸாக்களை விட்டு நீக்கி விடுவார்கள், அவருடைய பள்ளிவாயலை விட்டு நீக்கி விடுவார்கள், அவருடைய தௌவா பிரச்சாரம் நடக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடாக நடக்கக்கூடிய அந்த அதாவது களத்தை விட்டும், தௌவா பிரச்சாரத்துடைய களத்தை விட்டும் நீக்கி விடுவார்கள். நீ வெளியே, நீ அவுட் பண்ணியாச்சு உன்னை என்று உலகத்திலே நாங்கள் அதிகமான இடங்கள் சிலோனிலே தான், விசேஷமாக இந்தியாவிலும் சிலோனிலும் எதை காணுகின்றோம் தெரியுமா? ஒரு கூட்டம் சேர்ந்து கொள்வார்கள், அவர்கள் ஒரு கொள்கையை வைத்துக் கொள்வார்கள், சட்டங்களை வைத்துக் கொள்வார்கள். அதற்கு மாறு செய்தால் அது வகையை போன்று ஆக்கிக் கொள்வார்கள், அல்லாஹ்வுடைய சட்டம் போன்று ஆக்கிக் கொள்வார்கள். அதற்கு மாற்றமாக அதிலே ஒரு தவறு செய்தால் நீ அவுட், நீக்கப்பட்டாய், உனக்கு எந்த பயானும் கிடையாது, எந்த பிரச்சாரமும் கிடையாது, மக்களோடு சேர முடியாது, உன்னை பற்றி தவறாகத்தான் நாங்கள் விமர்சனம் செய்வோம், நீ மகா கெட்டவன் என்று வழிகேட்டிலே அவனை ஆக்குவதற்கு முயற்சி செய்யக்கூடிய இந்த காலத்திலே அல்லாஹு தாலா ஹிதாயத்தை மனிதனுடைய கையிலே கொடுத்திருந்தால் என்ன நிலை என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆனால் அப்படி வெளியாக்க முடியும், குர்ஆன் சுன்னாவை விட்டு வெளியாக்க முடியாது. அகீதாவுடைய தௌஹீதுடைய கொள்கையை விட்டும் அப்படி வெளியாக்கப்பட்டவர்கள் யாரும் நீங்க மாட்டார்கள், உறுதியாகத்தான் அவர்கள் இருப்பார்கள் என்பதையும் நாங்கள் ஆணித்தரமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நேர்வழி கிடைப்பது என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத்து அருள், அவன் நாடியவர்களுக்குத்தான் அந்த நேர்வழியை கொடுப்பான். பெருமை அடித்துக் கொண்டு நேர்வழியை பெற முடியாது, பணத்தால் நேர்வழியை பெற முடியாது, ஆட்பலத்தால் நேர்வழியை பெற முடியாது, அதிகாரத்தால் செல்வத்தால் நேர்வழியை பெற முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருந்தால் ஒரு ஏழைக்கு கொடுப்பான், அரசனுக்கு கிடைக்காதது ஒரு குடிமகன் ஒரு ஏழைக்கு கொடுப்பான். பரம ஏழை, சாப்பாடு கிடையாது, தங்க வசதி கிடையாது, எதுவுமே உலகத்திலே இல்லை.
அவனுக்கு அல்லாஹு தாலா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பசியிலே ரோட்டிலே படுத்தார்களே, மிகப்பெரிய சஹாபியாக, உலகம் போற்றக்கூடிய சஹாபியாக இன்று இருக்கக்கூடிய அந்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிடுவதற்கே வசதி இல்லாதவர்கள் அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுக்க நாடினால் அல்லாஹ் கொடுப்பான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய காலத்திலே நாங்கள் பார்ப்போம். இன்று நான் நேர் வழியிலே இருக்கின்றேன், நீ வழிகேட்டிலே இருக்கின்றாய் என்று விரல் நீட்டக்கூடிய ஒரு காலம் வந்திருக்கிறது. அது இலங்கையிலும் வந்துவிட்டது, இந்தியாவிலே அதிகமாக இருந்தது, இலங்கையிலும் இன்று வந்துவிட்டது. நீ காபிர், நீ முஷ்ரிக், நீ வழிகேடு, நான் தான் நேர் வழியிலே இருக்கின்றேன் என்று தத்துவம் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த நேர்வழியை பற்றி நேர்வழியை வைத்துக் கொண்டு தனிநபர்களை தாக்கக்கூடிய ஒரு கூட்டம் பிழை செய்கிறது, ஒரு கூட்டம் பிழை செய்கிறது, பிழையான அகீதாவிலே இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் வழிகேட்டிலே தான் இருக்கின்றார்கள். இஸ்லாம் வழிகேடு என்று சொன்னால் அவர்கள் வழிகேட்டிலே தான் இருக்கின்றார்கள் என்று தீர்ப்பு அது சொல்லலாம். ஒரு தனிநபரை நோக்கி நீ வழிகேட்டிலே இருக்கின்றாய் என்று அப்படி பேசுவது இருக்கிறதே, இது மிக பயங்கரமான ஒரு செய்தி. எனவே இன்றைய காலம் நீ காபிர், நீ முனாஃபிக், நீ முஷ்ரிக், நீ கெட்டவன், நீ அப்படிப்பட்டவன் என்றெல்லாம், நீ வழிகேடன் என்றெல்லாம் தீர்ப்பு செல்லக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது. அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரால 113வது வசனத்திலே கூறக்கூடிய நேரத்திலே யகூதிகள், நசாராக்கள் இவர்கள் ரெண்டு கூட்டமும் அல்லாத காபிர்களுடைய விஷயத்தை வைத்து கூறுகிறார். என்ன தெரியுமா? வகாலத்தில் யஹூது லைசத்தின் நசாரா அலாஷை. யகூதிகள் சொன்னார்கள், நசாராக்கள் எந்த நேர் வழியிலுமே கிடையாது என்றார்கள். வக்காலத்தின் நசாரா லைசத்தில் யஹூது அலாஷை. நசாராக்கள் சொன்னார்கள், யகூதிகள் என்ற நேர் வழியிலுமே கிடையாது என்று சொன்னார்கள். வஹும் யத்லூனல் கிதாப், அவர்கள் அவர்களுடைய வேதங்களை இஞ்சிலையும் தௌராத்தையும் படித்துக் கொண்டு ஓதிக்கொண்டுதான் இப்படி பேசுகின்றார்கள். கதாலிக காலல்லதீன லா யஅலமூன மிஸ்ல கௌலிஹிம். இன்றுமே ஒன்றுமே தெரியாதவர்கள் இந்த முஷ்ரிக்குகள், காபிர்கள் மக்கத்து இருக்கின்றார்களே, இவர்களும் என்ன தெரியுமா சொல்கின்றார்கள்? அதாவது இவர்கள் முஸ்லிம்கள் நேர்வழியிலேயே கிடையாது, எந்த ஒரு நேர்வழியிலே கிடையாது என்று அவர்களும் சொல்கின்றார்கள். ஃபல்லாஹு யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமா, கியாமத்து நாளையிலே அல்லாஹ் தான் தீர்ப்பு செய்வான். ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன், அவங்க எதிலே கருத்து வேறுபாடு பேசினாங்களோ, நீ நேர்வழியா நான் நேர்வழியாண்டு அங்க அல்லாஹ் தான் அங்கே தீர்ப்பு செய்ய போகின்றான். எனவே தான் அல்லாஹ் வேறு இடங்களிலே கூறுகின்றான், வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன், நேர்வழி பெற்றவர்கள் யார் என்பதை அல்லாஹ் தான் அறிவான் என்று கூறியிருக்கிறான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த அடிப்படையை விளங்கி எந்த பெரியாரோ எந்த ஷேகோ யாரும் எங்களுக்கு நேர்வழியை கொடுக்க முடியாது. காட்டலாம், சொல்லித்தரலாம், படித்து தரலாம், ஆனால் நேர்வழியிலே வைத்து நடத்த முடியாது. நேர்வழி பெற்றவன் யார் என்பதை அல்லாஹ் தான் அறிந்தவன். அது கியாமத்தின் நாளில் தான் தெளிவாக போகிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நேர்வழியை கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அந்த அருளான அந்த நேர்வழியை உன்னுடைய அருளின் காரணமாக யா அல்லாஹ் நேர்வழியை எனக்கு தா, அதில் இஸ்திகாமத்தாக்கி வை, மூத்து வரைக்கும் இந்த நேர்வழியிலே என்னை நீ வழிநடத்து என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு பயத்தோடு வாழ வேண்டிய ஒன்றுதான் இந்த நேர்வழி என்று சொல்வது. எனவே அல்லாஹு தாலா எங்களை நேர்வழியிலேயே மரணிக்கச் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக.